ஓம் சாய்ராம் நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரிமா சரவணன். இன்றைய வீடியோ பதிவு, நேற்றுக்கு திருவான்மியூர் பாம்பன் சுவாமிகளை நான் பார்க்க போயிருந்தேன் இல்லையா, அங்கே எடுத்த வீடியோ பதிவு தான் கொடுத்துருக்கேங்க. ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு வாங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். போகும்போதே பார்த்திங்கன்னா சுற்றி ஒரே பட்டர்ஃப்ளையாக இருந்துச்சுங்க. நான் வீட்டிலேருந்து கிளம்பி வெளியே வரேன். வெளியே வந்ததுமே ஒரு பட்டர்ஃப்ளையை பார்த்தேன். பட்டர்ஃப்ளை வந்து சித்தர்களுடைய அம்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னடா இது கிளம்புற நேரத்துக்கு பட்டர்ஃப்ளை பார்க்குறோம். ஸோ இன்றைக்கி வந்து நமக்கு பாம்பன் ஐயா வந்து நல்ல தரிசனம் கொடுக்க போகிறாருன்னு நினச்சேன். அதுக்கேற்ற மாதிரி நானும் என் கணவர் தான் பைக்கில் போனோம். போகிற வழியெல்லாம் ஒரே பட்டர்ஃப்ளை, அதாவது வண்டி வாகனங்கள் போகிற இடத்துலையும் பட்டர்ஃப்ளையை பார்த்தேன். ஸோ அப்போவே நான் முடிவு பண்ணிட்டேன், இன்றைக்கி வந்து வேறு லெவலில் நமக்கு வந்து இந்த டே வந்து அமைய போகுது அப்படின்னு. அதே போல் தாங்க அமைஞ்சுது. நாங்கள் வந்து அங்கே ரீச் ஆகிட்டோம். அங்கே போனதும் பார்த்திங்கன்னா எல்லாம் திருப்பணி வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே ஒரு தொட்டி மாதிரி இருக்கும், பெரிய பெரிய ஆர்ச் இருக்கும். இங்கே ஊதுவத்திலாம் கொண்டு வந்து நம்ம பாம்பன் சுவாமி ஐயாவுக்கு இங்கே தான் ஏற்றுவாங்க. அதெல்லாம் இல்லை, எல்லாமே வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. சரின்னு விளக்கு மட்டும் வாங்கிட்டு ஐயா சுப்பிரமணிய ஐயாவை பார்க்கணுன்னு போயிட்டேன். அங்கே போனதும் முதல்ல இந்த வாசகம் தாங்க நான் படிப்பேன். என்னை ஆதரித்த அருள் பரம ரகசிய சக்தி என்னை நம்பினோரை ஆதரியாது நிற்குமோ ஐயம் வேண்டாம்னு பாம்பன் சுவாமி ஐயாவுடைய அந்த வாசகம் படித்தா அவ்வளோ மனசுக்கு தெம்பாக கொடுக்குங்க. சுப்பிரமணிய ஐயாவுடைய நல்ல தரிசனம் கிடச்சிது. அங்கே பாம்பன் சுவாமிகள் ஃபோட்டோவை ஏன் வச்சுருக்காங்கன்னா, அங்கே இருக்கிற அந்த கோவிலில் வந்து பித்து வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது, திருப்பணி வேலை. அதனால் இங்கே ஷிஃப்ட் இப்போதைக்கு மாற்றி வச்சுருக்காங்க போல். ஐயாவை பார்த்துட்டு தரிசனம் பண்ணிவிட்டு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சுங்க. அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது, அன்றைக்கி தான் கணபதி ஹோமம் முதல் நாள் ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் வந்து இந்த 5 நாட்கள் தொடர்ந்து ஹோமம் நடக்கும் இல்லையா, அதனால் பாம்பன் சுவாமி ஐயா அவர்கள் எழுதிய 6666 பாடலையும் தொடர்ந்து ஒரு ஷிஃப்ட் போல் அழகாக எல்லாரும் அமர்ந்து படிக்கிறத பார்த்தேன். அப்போ ஒரு அம்மா வந்து கையில் அதை வச்சுருந்தாங்க. என்னம்மா அப்படின்னா, கும்பாபிஷேகத்திற்கு வந்து கொடுத்த அழைப்பிதழ் அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக சந்தோஷமாக இருந்தது. எங்கே இதை ஒரு நிமிஷம் நான் பார்த்துக்கலாமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதை தொட்டு வணங்கினேன். அப்போ ஐயா கிட்டே கேட்டேன், ஐயா இதெல்லாம் எனக்கு கிடைக்குமா?
இதெல்லாம் தொடுறதுக்கு ஒரு பாக்கியம் கொடுத்ததுக்கே ரொம்ப நன்றி ஐயா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. அங்கே பாருங்கள், எல்லாரும் அமர்ந்து எல்லாரும் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு பக்கம் வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் வந்து அந்த பக்கம் வந்து ஹோமம் நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படியே பார்க்கவே ரொம்ப டிவைனாக இருந்ததுங்க நேற்றுக்கிட்டே. ஆனால் இவ்வளோ பேர் அந்தந்த வேலையை செய்துக்கிட்டு இருந்தாலும் கூட அந்த அமைதி இருக்குது பாருங்க, அவ்வளோ அற்புதமாக இருந்தது. இன்று அதாவது பூச நட்சத்திரத்தன்று போய் பார்க்கணும் அப்படின்னு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நாங்கள் நினச்சிட்டோம். ஆனால் அந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும் ஐயாவுக்கு, ரொம்ப நன்றி சொல்லணுங்க. அவரோட அருளை நம்ம அங்கே போனால் மட்டும்தாங்க அப்படியே என்ன சொல்கிறது, ஒரு குழந்தைய போல் அவர் தாங்குவாருன்றதை நான் நேற்றுக்கு கண் கூட அதை அப்படியே உணர்ந்தேங்க. நான் கண்ணீர் மல்க அவரை பார்த்ததும் ஃபஸ்ட்டு நான் வந்து அவரை தரிசனம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வீடியோ பதிவாக நான் எடுத்தேன். நீங்களும் பாருங்கள், ஐயாவை மனமுருக வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கிற அன்பர்கள் ஒரு முறையாவது வந்து ஐயாவோட தரிசனம் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு அங்கே கிடைக்கிற அமைதி, மன நிம்மதி இருக்குது பாருங்கள், அது அளவில்லாததுங்க ஐயா. ஏன்னா அந்த கலியுகத்தில் கடைசியாக வந்து முருகப்பெருமானை பார்த்தது அப்படின்னா ஐயா அவர்கள் மட்டும்தான், பாம்பன் சுவாமி ஐயா அவர்கள் மட்டும்தான். ரொம்ப ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. அந்த விபூதி இருக்குது பாருங்க, அப்பா அது நான் என் வீட்டுக்கு கொண்டு வந்து என் கணவர்கிட்ட கொடுக்குறேன். அவர் சொல்கிறார், என்ன பஞ்சாமிர்த வாசனை வருது அப்படின்றாரு. அவ்வளோ அந்த அந்த மகிமை அந்த விபூதிக்கு கூட அந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்கங்க. ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்தது. நான் சொன்னேன் இல்லையா, இப்போ வந்து கணபதி ஹோமம் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றதுனால பரதநாட்டியத்துக்கான ஏற்பாடுகளும் அங்கே நடந்துக்கிட்டு இருந்தது. அந்த ஹோமத்தை பார்க்குற வாய்ப்பு கிடைச்சிது பாருங்கள். இது எவ்வளோ பெரிய பாக்கியம் இல்லையா. அன்னைக்கு நாங்கள் போன அன்னைக்கு கணபதி ஹோமம் ஸ்டார்ட் ஆகுதெல்லாம் எங்களுக்கு எதுவுமே தெரியாதுங்க. அதுதான் நம்ம ஒரு விஷயம் நினச்சி நம்ம போகிறோம், கடவுள் நம்மளை வர வைக்கிறாங்கன்னா ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் அப்படின்ற மாதிரி எங்களால் அதை உணர முடிஞ்சுது. அந்த ஹோமம்லாம் பாருங்கள், நல்லா பாருங்கள். அந்த குத்து விளக்குக்கு அந்த புடவை கட்டியிருக்காங்கல்ல, அது ரொம்ப நல்லா இருந்தது. நான் அதையே பார்த்துட்டு இருந்தேன். ஒரு ஆள் வந்து ஒரு பெண் வந்து அழகாக நின்றுட்டு இருந்தால் எப்படி இருக்கும், அது போல் இருந்துச்சு. இந்த கும்பாபிஷேகம் இந்த 5 நாட்கள் தொடர்ந்து இந்த ஹோமமானது வளர்க்கப்பட்டுக்கிட்டே வரும். இந்த 3 கலசம் வச்சுருக்காங்க இல்லையா, இந்த கலச நீரை இன்னும் மெருகேற்ற விதமாக தான் இந்த ஹோமங்கள் மந்திரங்கள் இதெல்லாம் சொல்லி நல்லா உருகேற்றுவாங்க. ஒரு கோவில் கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிற பாக்கியம் கிடைச்சிது அப்படின்னா மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு அப்படின்னு தான் நான் சொல்லுவேங்க. ஏன்னா அது அளவில்லாத ஒரு ஆற்றலை நமக்கு தரும். அதுக்கப்புறம் என் அப்பன் முருகனை பார்க்க வந்தோம். அவர் வந்து மயூர வாகனத்திலேயே அங்கே காட்சி கொடுப்பார். மயில் மேலே அமர்ந்திருப்பாருங்க. நேரில் பார்க்க இன்னும் அம்சமாக இருப்பார். அதற்கு கீழே பார்த்தீங்கன்னா பாம்பன் சுவாமி ஐயா இருப்பாங்க. இந்த அம்மா அவர் எவ்வளோ நேரம் உருகி உருகி அந்த பாடல் பாடிட்டு இருந்தாங்க தெரியுமா. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. யார் என்ன இருக்காங்க பார்க்குறாங்க அதெல்லாம் இல்லை, அதுதான் முருகன் மேலே ஒரு பக்தி வந்துருச்சு அப்படின்னா முருகான்னு அப்படியே சரணடைஞ்சிருவாங்கல்ல, அதுதான். பாம்பன் சுவாமி ஐயாவை இன்னும் பக்கத்தில் பார்க்க முடியலையே, ஏன்னா அந்த ஃபோட்டோலாம் வந்து இது பண்ணி வச்சுட்டாங்க, வேலை நடக்கிறதுனால அப்படின்னு அந்த குறையையும் தீர்த்துட்டார் ஐயா. இதை பார்த்ததுமே ஓடி போய் அவர் காலில் விழுந்துட்டேன். ஐயா நிறைய பேர் என்கிட்ட வேண்டுதல் சொல்லியிருக்காங்க, எல்லாரோடைய வேண்டுதலும் நிறைவேறணும் ஐயா அப்படின்னு சொல்லி இந்த கோவிலுக்கு வர வச்சதுக்கு நன்றி சொல்லி ஐயாவோட பாதத்தை தொட்டு வணங்கிட்டு, சரி நம்ம இப்போ தீபம் வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, 6 விளக்கு வாங்கிட்டு வந்தேன். 6 நெய் தீபம் போடுறது முருகர் கோவிலில் ரொம்ப விசேஷம். முருகரும் பாம்பன் சுவாமி ஐயாவுமே நமக்கு ஒன்று தான். அதனால் தீபம் வந்து ஏற்றி ஊதுவத்தி காமிச்சிட்டு இங்கே வரவங்க கண்டிப்பாக மேக்ஸிமம் வந்து தீபம் ஏற்றுறாங்களோ இல்லையோ ஊதுவத்தி ஐயாவுக்கு காமிச்சிட்டு அங்கே வைக்கிறத வந்து ரொம்ப விசேஷமாக இங்கே பண்ணுவாங்க. அடுத்தடுத்து இந்த கும்பாபிஷேக வேலைகள் எல்லாம் வந்து அழகாக நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஹோமம் வளர்ப்பாங்களா தொடர்ந்து, அதற்கான மண்டப வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு, கலசங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு திருவிழா மாதிரி இருக்குங்க. அந்த ஊரே வந்து அப்படியே திருவிழா கோலம் கொண்ட மாதிரி இருக்குது. 30 வருடம் கழித்து 35 வருடம் கழித்து நடக்க போகுது இல்லையா? அப்போது அந்த மகிழ்ச்சியானது எப்படி இருக்கும் பாருங்கள். அது நாங்கள் அதை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இங்கே பரதநாட்டியம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ரொம்ப அழகாக வந்து நளினமாக ரொம்ப அற்புதமாக வந்து நடனம் ஆடி இருந்தாங்க. ஏன்னா நம்ம ஃபுல் சவுண்டோடு கொடுக்க முடியாது, காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துடும். ஏன்னா ரொம்ப நல்லா அழகாக பண்ணியிருந்தாங்க. இது எல்லாம் எப்படி இருந்தது அப்படின்னா, எப்போ இதெல்லாம் நடக்கும், இப்படி ஒரு நிகழ்ச்சி வந்து எப்போ நடக்கும், நம்ம இதிலெல்லாம் எப்போ நம்ம கலந்து போகணும்னு எல்லாரும் ஆர்வத்தோடு காத்திருந்த மாதிரி அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க அவ்வளோ சிரத்தி எடுத்து செய்கிறதை என்னால் பார்க்க முடிஞ்சுது. இதை நான் பார்த்துக்கிட்டே நிற்கிறேன். ஒரு அம்மா வந்து, அம்மா நீ தானம்மா அந்த யூடியூப்பில் வருவியே அந்த பொண்ணு தானே நீ அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம்மா நான் தாம்மான்னு. அவங்களுக்கு என் பேர் தெரியல போல். அம்மா உனக்கு ரொம்ப சந்தோஷமாக உன்னை பார்த்ததில்ல நாங்கள், எனக்கு ரொம்ப மகிழ்ச்சிமான. ஏன்னா இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு கோவிலில் வந்து ஒரு அம்மா வந்து என்னை பார்த்து நீங்கள் தானே அந்த யூடியூபர் அப்படின்னு சொல்லி யாராவது கேட்க மாட்டாங்களா நான் நினச்சிக்கிட்டே இருப்பேன் எப்போவுமே. அந்த பாருங்கள் முருகர் கோவிலில் வச்சு அந்த அம்மா வந்து என்னை கேட்டாங்க. இவங்க பேர் ஸ்ரீகலா அப்படின்னாங்க. இவங்க டி நகரில் தான் இருக்காங்களா. இது வரைக்கும் பாம்பன் சுவாமி ஐயா இருக்கார், இங்கே ஒரு கோவில் இருக்குன்னே அவங்களுக்கு தெரியாதான். என்னுடைய சேனல் பார்த்து அதன் மூலிமா தெரிஞ்சுக்கிட்டு நான் இன்றைக்கி போகிறேன்னு சொன்னேன் பாருங்கள் ஷார்ட் வீடியோவில். அதை பார்த்துட்டு ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால அவங்க கிளம்பி வந்திருக்காங்க. வந்த இடத்துல எனக்கு ஐயா வர சொன்ன மாதிரியே இருந்ததுமான்னு சொன்னாங்க. அதில் நான் உன்னை பார்த்ததும் ரொம்ப மகிழ்ச்சிமா அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சிமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டு, அது மட்டும் இல்லைங்க, நான் நினச்சேன் இல்லையா, ஐயா இந்த பத்திரிக்கைலாம் எனக்கு கிடைக்குமா அப்படின்னு நான் நினச்சேனே, அந்த ஆசையும் ஐயா எனக்கு நிறைவேற்றி கொடுத்துட்டாரு. ஒரு அம்மா வந்து ஆஃபீஸ் ரூமில் பத்திரிக்கை கொடுக்குறாங்க, நீ வாங்கிக்குமா அப்படின்னாங்க. இருந்தாலும் ஒரு டவுட்லேயே போனேன். ஐயா பத்திரிக்கை தானே வந்தாம்மா அப்படின்னு தூக்கி கையில் எடுத்துகிட்டு கொடுத்துட்டாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிடுச்சுங்க. இந்த பத்திரிக்கை எனக்கு இல்லைங்க, நமக்கு கொடுத்துருக்காரு பாம்பன் சுவாமி ஐயா அவர்கள். யார் யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ கண்டிப்பாக கும்பாபிஷேகத்தில் போய் கலந்துக்கோங்க. அந்த பத்திரிக்கையை நம்ம வாங்கி வீட்டில் வைக்கிறதே பெரிய பாக்கியமாக இருந்தது. அதோட அமைப்பு நம்ம எப்படி இருக்குன்னு பார்ப்போமா?
திருக்குடமுழக்கு நன்னீராட்டு பெருவிழா. அந்த தலைப்பு பாருங்கள் எவ்வளோ அம்சமாக இருக்குல்ல. அது மட்டும் இல்லைங்க, இப்போ அதாவது இது வரைக்கும் வந்து 300 பேருக்கு போட்டிருந்த அன்னதானம் 500 பேருக்கும், 500 பேருக்கு போட்டிருந்த அன்னதானம் 800 பேருக்குமே மாற்றி தமிழக அரசு வந்து ரொம்ப அருமையான ஒரு திட்டம் வந்து கொண்டு கொடுத்துருக்காங்க போல். அதை தான் பின்னாடி பக்கத்தில் போட்டிருந்தாங்க. சரி, நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி என்ன கொடுத்துருக்காங்க, நிகழ்ச்சி நிரல் என்னன்னு தெரிஞ்சுப்போமா. திருக்கோவில் கும்பாபிஷேகம் வந்து அறநிலைத்துறை தமிழக அரசால் வந்து இந்த ப்ரோக்ராம் மொத்தமே வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. தலைவர் மு.க. ஸ்டாலின் ஐயாவுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம எல்லாருமே நன்றி சொல்லணுங்க. இந்த மாதிரி நிறைய கோவில்களில் அவங்க திருப்பணி எடுத்து நடத்தணுன்றது நம்மளுடைய எல்லாருடைய வேண்டுதலும் கூட. நிகழ்ச்சி நிரல் பார்க்கவே அப்படியே பிரம்மாண்டமாக இருந்தது எனக்கு. அதோடு பார்த்திங்கன்னா வேல்முருகன் ஐயா இருக்கார்ல, அவருடைய இன்னிசை கச்சேரியும் இருக்குது போல இருக்குது. அவருக்கு முருகர் கோவிலில் பாட்டு பாடுறது ரொம்ப ரொம்ப விரும்பி பாடுவார், எனக்கு தெரியும். அவருக்கு ரொம்ப ஆசையாக தான் இந்த கோவிலை பாடுறது. இதெல்லாம் வாய்ப்பு, மிகப்பெரிய ஒரு பாக்கியம் இல்லையா? சூப்பர் சிங்கர்லேருந்து வந்து பாட்டு கச்சேரியெல்லாம் இருக்குது போல இருக்குது. பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி, தாராளமாக போய் இதெல்லாம் கூட பார்க்கலாம். ஆனால் இந்த ஃபோட்டோவை பாருங்களேன், அழகாக கண்ணில் ஒத்தி அழகாக நம்ம வீட்டில் வச்சுக்கலாம் போல இருக்குல்லங்க. ஃப்ரேம் போட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. அது மட்டும் இல்லை, இது என்றைக்கு நடக்க போகுது என்னன்றதை கொஞ்சம் தெளிவாக பார்த்துருவோமா? ஆனி மாதம் 28ஆம் தேதிங்க, 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சஷ்டி அன்னைக்கு, அதாவது வளர்பிறை சஷ்டியும் கூட அன்னைக்கு காலையில் நேரம் பார்த்திங்கன்னா 5:45லேருந்து 6:15க்குள்ளே வந்து இந்த கும்பாபிஷேகமானது அழகாக நடத்தி முடிச்சிருவாங்க. வாய்ப்புள்ள அன்பர்கள் கண்டிப்பாக வந்து கலந்துக்கோங்க. நான் தான் சொன்னேன் இல்லையா, காலையில் அறக்க பறக்க கிளம்புனதில் 2 திருப்புகழை மட்டும் படிச்சுட்டு கிளம்பிட்டேன்றதுனால அங்கேயே கொஞ்ச நேரம் அமர்ந்து வேல்மாறல் புத்தகம் வந்து கையிலேயே இருந்துச்சு. அதனால் கொஞ்ச நேரம் அந்த ஸ்லோகங்கள் மட்டும் படிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பணும். அப்போ தான் வந்து கிளம்பும் போது வந்து அன்னதானம் வந்து கிடைக்கவே இல்லைங்க அங்கே, ஏன்னா வேலை நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால. ஐயா ரொம்ப பசிக்குது ஐயா, நான் உங்களை வந்து பார்க்க வந்துட்டு வெறும் வயிற்றோடு போகிறேனேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேங்க. சொன்னால் நம்ப மாட்டீங்க. ஒரு அம்மா வந்து எனக்கு 2 பிஸ்கெட் வந்து கையில் கொடுக்குறாங்க. நம்ம மனசில் என்ன நினைக்கிறோன்றதை அப்படியே அந்த செகண்ட்லேயே அந்த கேள்விக்கான பதிலை வந்து ஐயா கொடுத்துருவாரு. இதை வந்து எனக்கு கோபுரம் டிவி ஐயா வந்து பிரசாத் கணேஷ் சார் வந்து சொன்னார், நீ அங்கே போயிட்டு நீ என்ன கேட்டாலும் அந்த கேள்விக்கான பதில் ஐயா உடனே கொடுப்பாருமான்னாரு. அதே போல் தான் போன முறை வந்தப்போ நான் கேட்டதுக்கு உடனே பதில் கொடுத்தாரு. இப்போ நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அதுக்கான பதிலை ஐயா வந்து எப்படியாவது உடனே அதை வந்து ஆசையை நிறைவேற்றி வச்சிருவாருங்க. அவரோட அளவில்லாத ஒரு கருணையை வந்து என்னால் கண்ணார உணர முடிஞ்சுது. இதுக்கப்புறமும் இன்னொரு சர்ப்ரைஸ் இருந்தது. என்னென்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் மகாதேவி சிஸ்டர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க அங்கே தான் பக்கத்தில் இருக்காங்க. நான் வந்து பாம்பன் சுவாமி கோயிலுக்கு போகிறேன்னு சொன்னேன் இல்லையா, அதை பார்த்துட்டு சிஸ்டர் நீங்கள் எங்கே இருக்கீங்க, கோவிலுக்கு வந்துட்டீங்களா, எனக்கு வந்துட்டீங்களா என்னென்னு கேட்குறாங்க அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி. கோவிலில் தான் இருக்கேன் சிஸ்டர் அப்படின்னு சொன்னேன். முடிஞ்சால் எங்கள் வீட்டுக்கு வர முடியுமா, பக்கத்தில் தான் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே சிஸ்டர், நான் கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தேன். அவங்க யார், அதாவது மகாதேவி சிஸ்டர் யாருன்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும்ல.
அவங்க
வேறு யாரும் இல்லைங்க, இப்போ நமக்கு real Sai channel Anitha sister வந்து வேல் வந்து ப்ரைஸாக தரேன், கிவ்அவே வந்து தரேன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? அந்த வேலைகளை இங்கே சென்னையிலேருந்து மகாதேவி சிஸ்டர் தான் எனக்கு உதவி செய்கிறேன்னு சொன்னாங்களே, அந்த சிஸ்டர் தான் இவங்க. இவங்கள பார்க்குற ஒரு பாக்கியம் எனக்கு பாபா தான் ஏற்படுத்தி கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப ரொம்ப புனிதமான ஒரு ஆத்மான்னு சொல்வேன். அவங்கள பார்த்ததுல ரொம்ப மகிழ்ச்சிங்க. அவங்க வீடு முழுக்க பாபா, ஸ்டார்டிங் என்ட்ரன்ஸ்லேருந்து இவங்க பூஜை ரூம் வரைக்கும் ஃபுல்லாக எந்த பக்கம் பார்த்தாலும் பாபாவாகவே இருந்தார். எனக்கு பாபாவை பார்த்தாலே ஆனருவேன். அப்புறம் என்ன, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எனக்கு. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இவங்க வீட்டில் இருக்கிற எல்லா பாபாவுமே அவங்களுக்கு வந்து பரிசாக வந்த பாபாவாம். அதனால அழகாக வச்சுருந்தாங்க, அதை பார்த்தேன். இந்த தீபச்சுடரில் இங்கே பக்கத்தில் இருக்கிற பாபாவோட முகத்தில் பாருங்களேன், அப்படியே சிரிப்பு அலை தான். அவங்க வீட்டில் பாபா உயிரோட்டமாக இருக்கிறத என்னால் உணர முடிஞ்சுது. ரொம்ப அற்புதமான ஒரு பர்சன். இங்கே பாருங்கள், நான் சொன்னேன்ல உங்களுக்கு ஏதாவது ஒரு மந்திரங்கள்லாம் எழுதி ஒட்டி வச்சு படித்து பழகுங்கன்னு, அதே போல் அவங்களும் அழகாக எழுதி வச்சு அங்கே படிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே இவங்க வீட்டில் ஒரு மிராக்கல், அதை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன் பாருங்கள். இங்கேருந்து பார்த்தா நமக்கு பாபாவுக்கு பக்கத்தில் 2 விளக்கு எரியுதா? நல்லா பாருங்கள், விளக்கு எரியுதா? விளக்கு எரியுதா? இல்லை. இதுதான் இவங்க வீட்டில் நடக்கிற அதிசயம். நமக்கு தூரத்துலேருந்து பார்த்தா அழகாக 2 விளக்கு எரியிற மாதிரி இருக்கா? காலையில் 6 மணின்னா ஈவினிங் 6 மணி வரைக்கும் அந்த விளக்கு எரியும். எப்படின்னு பார்க்குறீங்களா? இங்கே பாருங்கள், இங்கே ஜன்னல் இருக்கா? ஜன்னலில் பாபாவுடைய ஃபோட்டோ இருக்குது. அந்த சூரிய ஒளியின் வெளிச்சமானது அழகாக அந்த தீபத்தில் பட்டு, அதாவது அந்த விளக்கில் பட்டு நமக்கு 2 விளக்கு எரிவது போல் ஒரு காட்சி. எவ்வளோ ஒரு அற்புதமானது இல்லைங்க. இது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. என் பாபா வந்து எங்கேயுமே உயிரோட்டமாக ஆத்மார்த்தமாக வணங்குற இடத்துல என் பாபா உயிரோடு தான் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு 10 வருடங்களாக குழந்தை இல்லையா. அதுக்கப்புறமா என் சாய் தான் வந்து அவருக்கு குழந்தையாக பிறந்திருக்காங்க. அந்த குழந்தையோட பெயரும் வந்து சாய்ராம் அப்படின்னாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு பர்சனை பார்க்குற ஒரு பாக்கியத்தை எனக்கு பாபா, முருகர், பாம்பன் சுவாமி ஐயா எல்லாருமே வந்து எனக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்கன்னு சொல்வேன். அதுக்கப்புறம் நடந்தது தாங்க அதிசயம். முதல்ல வந்து ஷீரடியிலேருந்து வந்து பிரசாதம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் திருச்செந்தூர்லேருந்து குங்குமம், விபூதி, அது மட்டும் இல்லைங்க பஞ்சாமிர்தம். அவங்க அதோட நேரத்தில் ஷீரடி ஊதி, அதுக்கப்புறம் 2 கயிறு, அதோட இன்னும் ப்ளஸ் என்னன்னு தெரியுமா, எனக்கு ஒரு கிஃப்ட்டு எனக்காக வாங்கி வச்சுருந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. பாபாவும் முருகரும் கொடுத்தாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் இல்லைங்க. இப்போ நான் 48 நாட்கள் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் என்னை தேடி என் பாபாவும் வந்துட்டார். அதுவும் வள்ளி தெய்வானையோட முருகர் வந்திருக்காருங்க. எவ்வளோ பெரிய பாக்கியம் இல்லைங்க இது. இந்த வள்ளி தெய்வானையோட முருகர் வந்து கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அதுலேயும் நீங்கள் வேணால் கவனிங்க, நம்ம வீட்டில் எந்த மாதிரி ஒரு உருவத்தில் வள்ளி தெய்வானையோட முருகர் இருக்காரோ அதே வடிவத்தில் என்னை தேடி வந்திருக்காங்கன்னா இப்போது கடவுளோட அனுகிரகம் எந்த அளவுக்கு நமக்கு நம்ம செய்கிற பூஜைக்கு வந்து இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. அல்ல அல்ல கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க, எனக்கு வாங்க தான் முடியல. இங்கே பாருங்கள், எல்லாருக்கும் சொல்வேன், எங்க வேல்மாறல் படித்தா பஞ்சாமிர்தம் கிடைக்குமாங்க அப்படின்னு எல்லாருக்கும் சொன்னேன். நான் இது வரைக்கும் சாப்பிடல, எனக்கு திருத்தணியிலேருந்து பஞ்சாமிர்த டப்பாவோடு அவங்க கொடுத்துட்டாங்க.
இதை விட வேறு என்னங்க வேணுன்ற மாதிரி நேற்றுக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாக போச்சுங்க. அதோடு நிற்கலங்க, இன்னும் ஒன்று இருக்குது. நம்ம சப்ஸ்கிரைபர் அம்மா வந்து பேர் சொல்ல வேண்டாமா, பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்ட்டாங்க. அவங்களோட பெரிய மனசு அது. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். இந்த ஸ்டிக்கர் வந்து எனக்கு பரிசாக கொடுத்தாங்க. அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. இந்த வார்த்தையை தினம் தினம் நம்ம சொல்லும்போது நம்மளுடைய வாழ்க்கையும் கண்டிப்பாக ஏறுமுகமாகத்தான் இருக்கும் என்பதற்கு இதெல்லாம் ஒரு சின்ன சின்ன சாட்சிகள். இதெல்லாம் முருகருடைய நாமத்தை, கடவுளுடைய நாமத்தை நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரணும் போது கண்டிப்பாக அவங்க நம்ம விட்டு போக மாட்டாங்க. அவங்களுடைய நான் இருக்கேன்றதை நமக்கு வந்து நிரூபிச்சுட்டே இருப்பாங்க. உங்கள் எல்லாருக்கும் ஒரு விஷயம் நான் சொல்லலை இல்லையா, என்னென்னா நமக்கு அங்கே வேலைப்பாடுகள் கடையில் கோவிலில் நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால ஒரு புத்தகம் கூட வாங்கலை. எல்லாரும் ஆவலோடு அதை தான் எதிர்பார்த்துருப்பீங்க. நானுமே பாதி கோவிலுக்கு போனதுக்கு காரணம் புத்தகம் வாங்கி உங்களுக்கு கொடுக்கணும் தாங்க போனேன். கடை எல்லாமே வந்து எடுத்துட்டாங்க வேலை நடக்கிறதுனால. சரி, ஏன்னா மனசே கேட்கல எனக்கு, அப்படியே வந்துட்டா எப்படின்ட்டு. அப்புறம் வர வழியில் பார்த்திங்கன்னா கிரி கிரடேஸ் இருந்துச்சு. அங்கே போயிட்டு ஓரளவுக்கு எவ்வளோ முடியும் வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்தேன். ஒரு 1500 ரூபாய் கிட்ட புத்தகங்கள் வாங்கினேன். நம்ம எதிர்பார்த்தது திருப்புகழ் ரொம்ப எதிர்பார்த்தேன். பட் பெரிய புத்தகமாக தான் இருக்குது, சின்னது கிடைக்கலங்க. நான் நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக போகிற ஐடியாவில் இருக்கேன். போகும்போது திருப்புகழ் வேணால் வாங்கிட்டு வரேன். இப்போதைக்கு கொஞ்சம் புத்தகங்கள்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒரு 4-5 பேருக்கு ஒரு செட்டு வரும், அந்தளவுக்கு வாங்கி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த நாம் தேடணும் இல்லையா, பாராயண திரட்டு மட்டும் என்கிட்ட கிடைக்கவே இல்லைங்க. நான் முக்கியமாக ஸ்பெஷலாக வாங்கிட்டு வந்தது என்னென்னா கோளறு பதிகம் குட்டி புத்தகமாக கிடச்சிது. எனக்குமே சேர்த்து ஒரு புத்தகம் வாங்கணும்னு சொல்லி வாங்கினேன். அப்புறம் மயில் விருத்தம், சேவல் விருத்தம், அப்புறம் வந்து கந்தர் அனுபூதி, கந்த சஷ்டி கவசம், கந்தர் அலங்காரம், அதுக்கப்புறம் சண்முக கவசம், பகை கடித்தல், குமாரஸ்துவம், அதோட அஷ்டோத்திர பாமாலைன்னு சேர்த்து ஒரு புத்தகமாக கிடச்சிது. இது ஒரு 10 புத்தகம் வாங்கினேன். அதுக்கப்புறம் கந்தகுரு கவசம், அப்புறம் சத்ரு சம்ஹார வேல் பதிகம், இதுவுமே ரொம்ப அருமையானதுங்க. இதுவுமே அங்கே கிடச்சிது. எவ்வளோ முடியுமோ அது வரைக்கும் வாங்கியிருக்கேன். பாம்பன் சுவாமிகள் ஐயாவுடைய ஃபோட்டோ கேட்டிங்க, அதெல்லாம் வாங்க முடியலங்க. நெக்ஸ்ட் டைம் போகும்போது கண்டிப்பாக என்னென்ன புத்தகம் நீங்கள் திருப்புகழெல்லாம் கேட்டிங்க இல்லையா, அதுக்கப்புறம் ஐயாவுடைய ஃபோட்டோஸ்லாம் வாங்கி கண்டிப்பாக நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன், சரிங்களா? ஓகேங்க, வீடியோ ரொம்ப லென்த் அதிகமாகிடுச்சு, ரொம்ப சாரி. ஆனால் பாம்பன் சுவாமி ஐயா வந்து என் மூலயமா உங்கள் எல்லாருக்குமே அழைப்பு கொடுத்துருக்காரு. வாய்ப்பு இருக்கிற அன்பர்கள் கண்டிப்பாக வந்து கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கோங்க. இந்த வீடியோ பதிவு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம்.